பார்வை ஒன்றில் காதல் கொண்டா எந்த நெஞ்செங்கும் நொன்பூகம்பம். பேரே இல்லா பூவை கண்டா எந்த வேறெங்கும் பேரானந்தம்.
என்ன மேடம், சைன் வாங்கியாச்சா?
ஆ வாங்கிட்டேன்.
சைன் வாங்கிட்டேன்னு சொன்ன, ஆனால் சைன் வாங்கின ஃபைலை காணோம்.
ஆ அது சார் அந்த ஃபைலை பார்க்கணுன்னு சொன்னார், அதனால் அவர் டேபிள்லேயே வச்சுட்டு வந்துட்டேன். அப்புறமா தரேன்னு சொல்லியிருக்காரு.
சரிம்மா, ஒரு சைன் வாங்குறதுக்கா ரெண்டு மணி நேரம்?
அது சைன் வாங்கிட்டு அப்படியே மேனேஜர் கூப்பிட்டாருன்னு அங்கே போயிட்டு வந்தேன், அதான் லேட் ஆயிடுச்சு.
அப்படியா? சரி, மேனேஜர் எங்க இருக்காரு?
அவர் எங்கே இருக்காருன்னு எனக்கா தெரியும்?
இப்பதானே மேனேஜர்கிட்ட பேசிட்டு வந்தேன்னு சொன்னேன், இப்போ எங்க இருக்காருன்னு தெரியாதுங்கிற?
ஆ ஆமாம்ல, நான் தானே பேசிட்டு வந்தேன். ஆ அவர் டைம் ஆயிடுச்சுல்ல, அதான் வீட்டுக்கு கிளம்பலான்னு அவர் அவர் ரூமில் எல்லா திங்ஸும் எடுத்து வச்சிட்ருக்கிறாரு.
சரி சரி, அவர் வீட்டுக்கு போகிறதுக்குள்ள நான் அவர் போய் பார்க்கணும். அப்புறம் நீ எங்கேயும் போயிடாத, இங்கே இரு. இன்னைக்கு நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து தான் வீட்டுக்கு போகிறோம்.
ஏன் அர்ஜுன் கூட நீ போகலையா?
இல்லை, இன்னைக்கு அவர் கூட நான் போகலை. இன்னைக்கு உன் கூட தான் வீட்டுக்கு வர போகிறேன். அவர் கிரண் அண்ணா ட்ராப் பண்ணிடுவார். நீ இங்கேயே வெயிட் பண்ணு, நான் வந்துடுறேன்.
கிரண் அண்ணா ட்ராப் பண்ணுறாரா? அப்படின்னா அவரோட காரை நீ எடுத்துகிட்டு வரியா?
ஆமாடி, எத்தனை கேள்வி கேட்ப? வெயிட் பண்ணுன்னா வெயிட் பண்ணு.
டேய், வீட்டுக்கு போகாம இங்க என்ன பண்ணிட்டு இருக்க? என்னடா வீட்டுக்கு போகாம இங்க என்ன நின்றுட்டு இருக்க? ஓ, இன்னைக்கு நிலாவும் ஆஃபீஸ் வந்திருக்கால, அவளுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கியா? எங்க அவ இன்னும் வரலையா என்ன? அவளுக்காகலாம் வெயிட் பண்ணல, உனக்காக தான் வெயிட் பண்றேன். எனக்காகவா? ஏன், என்னாச்சு? ஒன்றும் ஆகலடா, நீ என்னை வீட்டில் ட்ராப் பண்ணிடு. வீட்டில் ட்ராப் பண்ணவா? ஏன், உன்னோட கார் எங்க? வீட்டில் ட்ராப் பண்ணுன்னு சொன்னதுக்கு ஏன்டா இத்தனை கேள்வி கேட்குற? காலையில் நான் கார் எடுத்துட்டு வந்தேன்னா, ஆனால் அது இப்போ நிலா எடுத்துட்டு போயிட்டா. நிலாவா? அவளுக்கு கார் டிரைவ் பண்ண தெரியுமா என்ன? அதெல்லாம் நம்மளை விட நல்லாவே டிரைவ் பண்ணுவா. அவளும் பிரபாவும் காரில் போயிருக்காங்க. அதான் நீ என்ன ட்ராப் பண்ண. சரிடா, எதுக்கு இவ்வளோ கோவப்படுற? வா கிளம்பலாம்.
நிலாவுக்கு எப்படி கார் ஓட்ட தெரியும்? நீ தான் கற்றுக் கொடுத்தியா என்ன? நான் கற்றுக் கொடுக்கல, என் மாமனார் தான் கற்றுக் கொடுத்தாரு. பரவாயில்லையே, அவளுக்கு அவங்க அப்பா டுவெல்த்ல இருந்தே கற்றுக் கொடுத்துட்டு இருக்காரு. நல்ல விஷயம் தான்டா, பொண்ணுங்க எல்லாமே கற்றுக்கணும்.
ரொம்ப ஹாப்பியாக இருக்கிற மாதிரி இருக்கு.
ம் ஆமாம், ரொம்ப ஹாப்பியாக இருக்கேன்.
அது நல்லாவே தெரியுது. இதுக்கு முன்னாடி உன்னோட ஃபேஸ் இவ்வளோ பிரைட்டாக இருந்ததில்ல. ரொம்ப சந்தோஷமாக இருக்க.
ம் ஆமாம், ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்கேன். ஏன்னா இப்போ என் கூட என்னோட பெஸ்ட் ஃப்ரெண்ட் இருக்கா.
ஓ, அதனால தான் ரொம்ப சந்தோஷமாகவும் பிரைட்டாகவும் இருக்கியோ?
அதில் என்ன டவுட்டு?
சரி சொல்லு, நீ அந்த வீட்டில் ஹாப்பியாக தானே இருக்க? அங்கே யாரும் உன்னை கஷ்டப்படுத்தலைல்ல?
அந்த வீட்டில் நான் ரொம்ப சந்தோஷமாக இருக்கேன். என்னை யாருமே கஷ்டப்படுத்தலை. என்னை எல்லாமே அவ்வளோ நல்லா பார்த்துக்கிறாங்க.
அர்ஜுன்,
அவரெல்லாம் சொல்லவே தேவையில்ல. என்னை அவ்வளோ தாங்க தாங்குறாரு தெரியுமா? நான் இவ்வளோ சந்தோஷமாக இருக்கேன்னா அதுக்கு ரீசனே அவர் மட்டும்தான்.
நீ சொல்கிறத கேட்கும்போது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. எங்கே உன்னோட லைஃப்?
அதெல்லாம் எதுக்குடி, அதை பற்றிலாம் பேசாத. இப்போதைக்கு நான் ரொம்ப ஹாப்பியாக இருக்கேன். அதெல்லாம் எனக்கு தேவையில்லாதது.
அதுதான் நானும் சொல்கிறேன், அதெல்லாம் உனக்கு தேவையில்லாதது. இப்போ இருக்கிற லைஃப்பை ரொம்ப சந்தோஷமாக வாழப்பாரு.
சரி விடு விடு, ரொம்ப பேசாத.
சரி, ராதிகா எப்படி இருக்கா? அவளை எப்போ கடைசியாக உன்னோட கல்யாணத்தில் பார்த்தது? அதுக்கப்புறம் அவள்கிட்ட நான் பேசவும் இல்லை, பார்க்கவும் இல்லை. ஆனால் பக்கத்தில் தான் இருக்கா. எப்படி இருக்கா?
ஆ நல்லா தான் இருக்கா. என்கிட்டே அவள் அதிகமாக பேசுறதில்ல. அவளோட வேலை அவ்வளோ இருக்குது, அதனால அவளுக்கு டைம் இல்லை. எப்பயாவது ஒரு தடவை நான் கால் பண்ணால் அட்டன் பண்ணுவா, அப்போ பேசுவேன்.
அவள் கால் பண்ணால் நான் கேட்டேன்னு சொல்லு. சரி ஓகே, இப்போ எதுக்கு என்னை நீ கூட்டிகிட்டு வந்த? இப்போ எங்கே போகிறோம்?
எங்கேயுமே போகலை. இப்போ உன்னை நான் வீட்டில் ட்ராப் பண்ணிவிட்டு அப்புறம் என்னோட வீட்டுக்கு போகிறேன்.
அடியே, அதுக்கேண்டி என்ன கூட்டிகிட்டு வந்த? ஹம், இதுக்கு நானே வீட்டுக்கு போயிருந்திருப்பேன்ல. நீ அர்ஜுன் கூட போயிருந்திருக்கலாம். எதுக்கு தேவையில்லாத பண்ணிகிட்டு இருக்க?
அதெல்லாம் ஒன்றும் இல்லை, எனக்கு இன்னைக்கு உன் கூட வீட்டுக்கு போகணும்னு தோணுச்சு, அதனால தான்.
ஏதோ சொல்கிற. சரி, இப்போ நான் வீட்டுக்கு போகலை. வீட்டுக்கு முன்னாடி இருக்கிற அந்த ஸ்டோர்கிட்ட ட்ராப் பண்ணு. நாங்கள் கொஞ்சம் திங்ஸ்லாம் வாங்க வேண்டியது இருக்குது. அதெல்லாம் வாங்கிட்டு தான் வீட்டுக்கு போகணும்.
சரி ஓகே, நான் அங்கேயே ட்ராப் பண்ணுறேன். உனக்கு என்ன வேணுமோ வாங்கிட்டு பத்திரமா வீட்டுக்கு போயிடு.
சரிங்க மேடம், நீங்கள் பார்த்து பத்திரமா போங்க.
அதெல்லாம் நான் பத்திரமா போயிடுவேன், நீ கவலையே படாத.
சரிடா, நான் கிளம்புறேன். டேய், வீடு வரையும் வந்துட்டு உள்ளே வரலன்னா அம்மா திட்டுவாங்க. வா, உள்ளே வந்துட்டு போ. டேய், எனக்கு கொஞ்சம் வேலை இருக்குடா. அம்மா ஏதோ லிஸ்ட்லாம் அனுப்பிச்சி விட்ருக்காங்க, அதை நான் வாங்கிட்டு வேற போகணும். இப்போ நான் உள்ளே வந்துட்டு போனேன்னா ரொம்ப டைம் ஆகிடும். அத்தைக்கிட்ட சொல்லிடு, நான் நாளைக்கு வரேன். கிரண், நான் தான் சொல்கிறேன்லடா, நான் நாளைக்கு வரேன். டேய், அது இல்லைடா, எனக்கு உன்கிட்ட ஒன்று சொல்லணும். என்ன என்ன சொல்லணும்? மச்சான், நான் எல்லாத்தையும் நிலா கிட்ட சொல்லலான் இருக்கேன். மண்டையில் ஏதாவது உனக்கு அடிபட்டுருச்சா? ம், எதுக்கு இப்போ தேவையில்லாதெல்லாம் பேசிகிட்டு இருக்க? டேய் இல்லைடா, எனக்கு அவகிட்ட இதெல்லாம் மறைக்கிறது ஏதோ ஒரு மாதிரி இருக்கு. நைட்டு அக்காவை பற்றி கேட்டப்போ கூட என்னை நீங்கள் நம்பலையான்னு ஒரு வார்த்தை கேட்டுட்டாடா. அது எனக்கு ஒரு மாதிரி உறுத்தலாக இருக்குடா. அதெல்லாம் ஒன்றும் இல்லை அர்ஜுன், நீ ஏன் ஏதாவது ஒன்று யோசிச்சுட்டு இருக்காத. கிரண், உனக்கு புரியலடா, அவ என்னை எவ்வளோ நம்புறா தெரியுமா? இன்ன வரைக்கும் அவ என்கிட்ட எதுவுமே மறைச்சதில்லடா. அவளோட பாஸ்ட்டை முத கொண்டு என்கிட்ட எல்லாமே சொல்லியிருக்காடா. அப்படி இருக்கும்போது நானும் சொல்லணும்ல. நான் மட்டும் எதுக்கு எல்லாத்தையும் மறைச்சிட்டு இருக்கேன்? அவ எனக்கு உண்மையா இருக்கான், ஆனால் அவளுக்கு நான் உண்மையா இல்லைடா. எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு. அதுக்குன்னு இப்போ என்ன பண்ணலான்ட்டு இருக்க? அதான் கிரண், அவகிட்ட எல்லாத்தையும் சொல்லிடலான் இருக்கேன். எல்லாத்தையும்னா புரியல. நான் விரும்பின பொண்ணு பேரு லக்கி இல்லை, ரியா தான். ரியாவோட கண்ணு தான் உனக்கு வச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லலான் இருக்கேன். மென்டல் மாதிரி பேசாத அர்ஜுன். சாரி, இங்கே பாரு அர்ஜுன், தேவையில்லாத இதெல்லாம் பண்ணிட்டு இருக்காத. இது எவ்வளோ பெரிய பிரச்சனையாகும் தெரியுமா? இப்போதைக்கு உனக்கு சொன்னா புரிய மாட்டேங்குதுடா, என்னால் சொல்லவும் முடியாது. ஏன்டா ஏன் சொல்லக்கூடாது? அவ என்னோட ஒய்ஃப் மச்சான், அவகிட்ட இதெல்லாம் மறைக்கிறது தப்புடா. அதுவும் அவளை பற்றி நான் மறைக்கிறது ரொம்ப தப்புடா. இது என்னைக்காவது அவளுக்கு தெரிய வந்துச்சுன்னா என்னை என்ன நினைப்பா? உன்னை ஒன்றும் நினைக்க மாட்டா. தயவு செஞ்சு நான் சொல்கிறேன், இதை மட்டும் யாருக்கிட்டையும் சொல்லிடாத. ஃபேமிலிலையும் யாருக்கும் தெரிய வேணாம். அம்மா, அப்பா, மனோஜ், அப்புறம் காவியா, யாருக்கும் தெரியக்கூடாது. நிலாக்கிட்டே நீ சொல்லாத. இப்போதைக்கு இது நம்ம ரெண்டு பேத்துக்கு மட்டும் தெரிஞ்சா போதும். நான் சொல்கிறேன், அப்போ நீ எல்லாத்துக்கிட்டையும் சொன்னா போதும். இப்போதைக்கு இந்த விஷயத்தை யாருக்கிட்டையும் சொல்லாத. தயவு செஞ்சு நான் சொல்கிறதை கேளு. எனக்கு புரியுது கிரண், நீ என்னோட நல்லதுக்காக தான் இவ்வளோ நாளாக பண்ணிட்டு இருக்க. ஆனால் இது இந்த ஒரு விஷயம் மட்டும் நீ ஏன் இவ்வளோ பிடிவாதமாக இருக்குன்னு எனக்கு தெரியலடா. ஆனால் இதிலும் ஏதோ ஒரு காரணம் இருக்குன்னு மட்டும் எனக்கு ஆழமாக தெரியுது.
அவள் பேசுனதால எனக்கு கொஞ்சம் அப்படி தோணிடுச்சு. சரி, நான் அந்த விஷயம் யார்கிட்டையும் சொல்லலை. உனக்காக அந்த விஷயத்த நான் யார்கிட்டையும் சொல்லவும் மாட்டேன். நீ ஏன் எப்போ சொல்லுன்னு சொல்கிறியோ அப்போ நான் சொல்கிறேன். ரொம்ப நல்லது. என்கிட்ட இப்படி பேசிட்டு அவளை பார்த்ததும் எல்லாத்தையும் உளறிடாத. நீ ஃப்ரீயாயிடு, எல்லாத்தையும் நான் பார்த்துக்கிறேன். அப்புறம் எனக்கு ரொம்ப டைம் ஆகுதுடா, நான் கிளம்புறேன். அத்தை கிட்ட சொல்லிடு, சரியா? ம்.
நம்ம வெளியில் வந்ததும் நல்லது தான். இல்லைன்னா இவ்வளோ பெரிய சீக்ரெட் நம்மளுக்கு தெரிஞ்சிருக்காது. நமக்குள்ளே இருக்கிற கொஷினுக்கு ஆன்சர் இல்லைனாலும் ஒரு சில கொஷினுக்கு ஆன்சர் கிடச்சிடுச்சு. ஆனால் இன்னும் கொஞ்சம் டவுட்டாக தான் இருக்குது. வருண் சொன்ன மாதிரி இவங்க ரெண்டு பேர்த்தில் யாரோ தான் என்னை பற்றி தெரிஞ்சிருக்காங்க. என்னை பற்றி எல்லாம் தெரிஞ்சும் ஏன் அமைதியாக இருக்கிறாங்க? வீட்டில் சொல்லியிருக்கணும்ல. அந்தளவுக்கு நான் கம்மியாக எதுவும் பண்ணலையே. அமைதியாக இருக்காங்கன்னா அதுக்கு என்ன காரணமாக இருக்கும்? எதுவாக இருந்தால் நமக்கு என்ன, இப்போதைக்கு நம்ம சேஃப். அவங்க வாயை திறந்து வீட்டில் சொல்கிற வரைக்கும் நமக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. அதனால் அதெல்லாம் யோசிக்க வேண்டிய அவசியமும் இல்லை. இப்போது நமக்கு கிடைச்ச இன்ஃபர்மேஷனை வச்சு அடுத்தது என்ன பண்ணலான்னு நம்ம அதை பற்றி யோசிக்கணும். தேவையில்லாத எதுவும் யோசிக்க தேவையில்ல. ஆனால் உங்கள் ரெண்டு பேர்த்துக்கும் நான் ரொம்ப thanks சொல்லணும். வருண், நீ சொன்ன மாதிரி have a nice day தான். எனக்கு நைஸ் டே தான். என்ன, நான் சொன்ன வேலையை முடிச்சிட்டியா?
ஆ முடிச்சுட்டேன் மேடம். நீங்கள் சொன்ன மாதிரியே அந்த பொண்ணு வீட்டுக்கு வந்தவங்களை பற்றி நான் நல்லா விசாரிச்சுட்டேன்.
அப்படியா? சரி சொல்லு, அப்படி என்ன விசாரிச்சேன்னு பார்க்கலாம்.
அந்த பொண்ணு காலேஜ் படிக்கும் போதே ஒரு ஆக்சிடென்ட் ஆயிருக்கு மேடம். அந்த ஆக்சிடென்ட்ல அந்த பொண்ணோட கண் பார்வை போயிடுச்சு. ஹாஸ்பிட்டலில் சேர்த்துருந்தப்போ அதே ஹாஸ்பிட்டலில் ஒரு பொண்ணு ரொம்ப சீரியஸாக இருந்திருக்கு. பொழைக்க மாட்டேன்னு சொன்னதும் அந்த பொண்ணோட கண் எடுத்து இந்த பொண்ணுக்கு கொடுத்துருக்காங்க. ரொம்ப வருஷமா இந்த பொண்ணு யாருன்னு தெரியாது, அந்த பொண்ணுக்கு இவங்கன்னு தெரியாது. ரொம்ப வருஷத்துக்கு அப்புறம் இப்போதான் அவங்க வந்து பார்க்க வந்திருக்காங்க.
ம் கரெக்டு. அப்புறம்?
எனக்கு தெரிஞ்சதெல்லாம் இதான் மேடம்.
பரவாயில்ல, நான் சொன்ன வேலையை கரெக்டாக தான் பண்ணியிருக்கேன். ஆனால் ரொம்ப லேட்டாக பண்ணியிருக்கேன். இந்த விஷயம் எனக்கு எப்போவே தெரிஞ்சிருச்சு.
மேடம்
ரொம்ப இழுக்காத. நான் சொன்ன மாதிரியே உனக்கான பணத்தை உன் அக்கௌண்ட்டில் போட்டுட்டேன். இனிமேல் எந்த வேலையும் இல்லை. ஏதாவது வேலை இருந்தால் கூப்பிடுறேன்.
ரொம்ப ரொம்ப நன்றி மேடம். ஏதாவது வேலைன்னா கண்டிப்பாக என்னை கூப்பிடுங்க.
இங்கே தானே இருந்தா, எங்கே போனா இவ?
செல்லம், தாத்தா நியூஸ் சேனல் மாத்திக்கிட்டுமா? கொஞ்ச நேரம் நான் நியூஸ் பார்த்துக்கிறேன், அதுக்கப்புறம் திரும்பி வந்து நீ பார்த்துக்கலாம்.
இங்கே இருக்காளா? அடியே, தாத்தா பேசிகிட்டு இருக்காரு, பதில் கூட பேசாமல் டிவி பார்த்துட்டு இருக்க.
நீங்கள் என்ன பேசினாலும் அவ காதில் கேட்காது.
உன்னை தாண்டி இங்கே பேசிகிட்டு இருக்கோம்ல, திரும்புறாளான்னு பாரு. அட விடுங்களா, அவள் அழகாக அமைதியாக டிவி பார்த்துட்டு இருக்கா, எதுக்கு நீங்கள் எல்லாம் தொல்லை பண்ணிட்டு இருக்கீங்க? நீ நீ கொடுக்குற செல்லந்தான் இந்த அளவுக்கு ஆடுறா, கூப்பிட்டா கூட திரும்ப மாட்டுக்கிறா. இங்கே பாரு, உன்னதான் இப்போ திரும்பல வந்து பலாருன்னு அடிப்பேன்.
என்ன எதுக்கு கூப்பிட்டுட்டு இருக்க? நான் தான் டிவி பார்க்கறேன்ல.
இங்கே எத்தனை பேர் கூப்பிட்டுட்டு இருக்கோம், நீ காதே வாங்காமல் டிவி பார்த்துட்டு இருக்க.
நான் தான் டிவி பார்க்கறேன்னு தெரியுதுல்ல, அப்புறம் எதுக்கு என்ன கூப்பிடுறீங்க?
<laughs> என்னம்மா உன் பேத்தி பேசுறத பார்த்து உனக்கு அவ்வளோ பூரிப்பாக இருக்கா? ஆமாம், என் பேத்தி எவ்வளோ அழகாக பேசுகிறா. பேசுறதுலாம் நல்லா தான் பேசுகிறா, ஆனால் அது ஒழுங்காக பேசுகிறாளான்னு பாரு, எவ்வளோ திமிரா பேசுகிறா பாரு. உன் பொண்ணு உன்ன மாதிரி தான் இருக்கும். சின்ன வயசில் நீ தான் எங்களை இப்படி பண்ண, இப்போ உன் பொண்ணு உனக்கு பண்ணுறா, அதனால உனக்கு ரொம்ப சந்தோஷம்.
இப்ப எதுக்கு என்ன கூப்பிட்ட? கூப்பிட்டுட்டு நீ பாட்டுக்கு பேசிட்டு இருக்க.
நீ எனக்கு சத்தியமாக பொண்ணு இல்லடி, எனக்கு வந்த மாமியா. சாப்பிடலையா? டைம் ஆகுது வா.
இல்ல இல்ல, நான் அப்புறமா சாப்பிட்டுக்கிறேன். மாமா என்ன வரல, மாமா வந்ததும் சாப்பிட்டுக்கிறேன்.
மாமாலாம் வந்துட்டான், அவன் அவன் ரூமில் இருக்கான், அவன் வருவான், நீ வா.
அதான் அவரு சாப்பிட வருவார்ல, நான் அப்ப சாப்பிட்டுக்கிறேன், நீ போ.
அடங்காதவளே, இரு இரு, தூங்க வருவில்ல அப்போ பார்த்துக்குறோம் உன்னைய. மா, நிலா எங்கே இருக்கா? கிச்சனில் தான் இருப்பா.
அண்ணி, சாப்பாடுலாம் ரெடி ஆயிடுச்சு, நான் டேபிள் எடுத்து வைக்கிறேன்.
நீயே தனியாக எல்லாத்தையும் ரெடி பண்ணிட்டியா? சாரி நிலா, நான் ஹெல்ப் பண்ணலான்னு நினச்சிட்டு தான் இருந்தேன், அதுக்குள்ளே ஒரு ஃபோன் வந்துடுச்சா, அதான் அதை பேசிகிட்டே இருந்தேன், அப்படியே மறந்துட்டேன்.
பரவாயில்ல நீ, நான் எல்லாம் பண்ணிட்டேன். நான் டேபிள் எடுத்து வைக்கிறேன், அதுக்கப்புறம் எல்லாரையும் போய் சாப்பிட கூப்பிடலாம்.
ஆ, எல்லாரும் ஹாலில் தான் இருக்காங்க, நீ எடுத்து வை, நான் போய் அவங்கள கூப்பிடுறேன்.
ஆ சரிங்க நீ.
வந்த விஷயத்தையே மறந்துட்டேன் பாரு, நான் உன்கிட்ட ஒன்று பேசலாம்னு நினச்சிட்டு வந்தேன், மறந்துட்டேன்.
ம் சொல்லுங்க நீ.
நீயும் நானும் நல்ல ஒரு ஃப்ரெண்டு தானே, என்கிட்ட ஏன் இவ்வளோ பெரிய விஷயத்தை நீ மறைச்ச?
நான் என்ன அண்ணி மறைச்சேன்? நான் ஒன்றும் மறைக்கலையே.
நீ காலேஜ் ஃபைனல் இயர் பண்ணும்போது உனக்கு ஆக்சிடெண்ட் ஆச்சா என்ன?
ஆ ஆமாண்ணே, காலேஜ் ஃபைனல் இயரில் தான் எனக்கு ஆக்சிடெண்ட் ஆச்சு. அந்த ஆக்சிடெண்ட்டில் எனக்கு கண் பார்வையும் இழந்துட்டேன்.
பாத்தியா, இதெல்லாம் என்கிட்ட சொல்லவே இல்லை. நானாக தெரிஞ்சிக்க வேண்டியதாக இருக்குது.
ஐயோ, நான் சொல்லக்கூடாதுலாம் நினைக்கல. அன்னைக்கு நான் பேசும்போது கூட இதை சொல்லலான்னு தான் வந்தேன். அதுக்குள்ளே ராதிகா கால் பண்ணதால நான் அப்படியே அதை மறந்துட்டேன் நீ.
சரி விடு. நான் எதர்ச்சியாக வெளியில் நின்றுட்டு இருந்தேன். அப்போ கிரணும் அர்ஜுனும் பேசிகிட்டு இருந்தாங்க. அப்போ நான் கேட்டேன். அப்போ தான் எனக்கு தெரிஞ்சிச்சு.
ம் ஆமாம் நீ, அந்த ஆக்சிடெண்ட்டில் கூட எனக்கு கண் பார்வை போயிடுச்சுல்ல. அப்போ அதே ஹாஸ்பிட்டலில் ஒருத்தவங்களோட பொண்ணு ரொம்ப சீரியஸாக இருந்தாங்க. அவங்க பிழைக்க மாட்டேன்னு சொன்னதும் அவங்களோட கண்ணை எனக்கு கொடுத்துட்டாங்க.
ஆ தெரியும் நிலா, இதை பற்றி தான் கிரணும் அர்ஜுனும் பேசிகிட்டு இருந்தாங்க. ஆக்சுவலாக அவங்க பேசினதை கேட்டதும் எனக்கு எவ்வளோ சந்தோஷமாக இருந்துச்சு தெரியுமா? உனக்கு கண்ணு கொடுத்த பொண்ணு அர்ஜுனோட ஃபர்ஸ்ட் லவர்.
அண்ணி, என்ன சொன்னீங்க?
அதான் நிலா, உன்னோட சிஸ்டர் ரியா, அவ தான் அர்ஜுனோட ஃபர்ஸ்ட் லவர். ஆக்சுவலாக ரியாவோட தங்கச்சி நீ தானே எனக்கு சத்தியமாக தெரியாது. இன்னைக்கு அர்ஜுனும் கிரணும் பேசிகிட்டு இருக்கும்போது தான் எனக்கு தெரிஞ்சிச்சு.
எனக்கு நீங்கள் என்ன பேசுகிறீங்கன்னு புரியல, கொஞ்சம் தெளிவாக சொல்கிறீங்களா?
நீ தானே ஒரு நாள் சொன்ன முருகன் நஸ்ரீன் அப்படிங்கிறவங்க எனக்கு அப்பா அம்மா மாதிரின்னு. அப்போ அவங்களோட பொண்ணு உனக்கு அக்கா தானே? அதான் ரியா. ரியா தான் அவங்க பொண்ணு. ஏன் உனக்கு தெரியாதா?
இல்லை நீ, எனக்கு அவங்களுக்கு பொண்ணு இருக்குன்னு தெரியும், ஆனால் அவங்க பேர் தெரியாது. அவங்க பேர் பானு, ஆனால் ரியான்னு இன்னொரு பேர் இருக்குன்னு எனக்கு தெரியாது அண்ணி.
ஓ அப்படியா? எங்களுக்கு ரியாவா அறிமுகமானா, உனக்கு பானுவா தெரிஞ்சிருக்கும். ஆனால் அவள் பேர் ரியா பானு.
ம் ஆமாம் அண்ணி, எனக்கு ரியாவா தெரியாது, பானுவா நல்லாவே தெரியும்.
ஆனால் எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது தெரியுமா? கிரணும் அர்ஜுனும் பேசிகிட்டு இருந்தப்போ என்னடா இப்படிலாம் பேசுகிறாங்களேன்னு யோசிச்சேந்தான். ஆனால் அது தெளிவாக கேட்டதுக்கப்புறம்தான் ஒரு மாதிரி நல்லா இருந்துச்சு. ஏன்னா ரியாவை வந்து எங்களுக்கு அவ்வளோ பிடிக்கும். ரொம்ப நல்ல பொண்ணு, அழகாகவும் இருப்பாள். அவளுக்கு இப்படி ஆச்சுன்னு எங்களாலே ஏற்றுக்க முடியல. அப்போ அர்ஜுனோட நிலமெல்லாம் ரொம்ப கஷ்டப்பட்டான். அதுக்கப்புறம் தான் அவனுக்கு தெரிஞ்சிச்சு ரியாவுக்கு வந் ரியாவுக்கு வந்து ஆக்சிடெண்ட் ஆனப்போ அவளோட கண்ணை வந்து வேறு ஏதோ ஒரு பொண்ணுக்கு வச்சுருக்காங்க அப்படின்னு. அவன் திரும்பவும் பழைய மாதிரி ஆரம்பிச்சிட்டான், என்னோட ரியா திரும்பவும் வந்துட்டா அப்படின்னு. அதுக்கப்புறம் அந்த பொண்ணை தேடி அலையிறேன்னு சுற்றிட்டு இருந்தான். ஆனால் அந்த பொண்ணு நீ தானே சத்தியமாக என்னால் நம்ப முடியல.
ஆனால் எப்படியோ உன்னை தேடி கண்டுபிடிச்சி கல்யாணமும் பண்ணிக்கிட்டான். எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இது வீட்டில் அப்பா அம்மா யாருக்கும் தெரியாது. தெரிஞ்சால் அவங்களும் ரொம்ப சந்தோஷப்படுவாங்க.
ம் ஆமா அண்ணி, தெரிஞ்சால் ரொம்ப ரொம்ப சந்தோஷப்படுவாங்க.
நீ ஏன் இப்படி இருக்க? ஃபேஸ்லாம் டல்லாக இருக்கு. அப்போது உனக்கு எதுவும் தெரியாதா? நான் தான் தேவையில்லாமல் உளறிட்டனோ?
ஐயோ அண்ணி, அப்படிலாம் இல்லை. இந்த விஷயம் எல்லாமே எனக்கு ஏற்கனவே தெரியும். அர்ஜுன் எப்பவே சொல்லிட்டாரு. நீங்கள் பேசிட்டு இருந்தீங்களா, அதை நான் கவனிச்சிட்டு இருந்தேன். அதனால ஃபேஸ் அப்படி இருந்திருக்கும். மற்றபடி அதெல்லாம் ஒன்றும் இல்லை அண்ணி, நான் நார்மலாக தான் இருக்கேன். நீங்கள் சொன்னதெல்லாம் உண்மைதான். இந்த விஷயம்லாம் எனக்கு ஏற்கனவே தெரியும். அர்ஜுன் இதுவரை என்கிட்ட எதையும் மறைச்சதில்லை.
அப்பாடா, ரொம்ப நல்லது. ஒன் செகண்ட் நான் பயந்துட்டேன். நீ ஃபேஸ் அப்படி வச்சுருந்ததும் நான் தான் தேவையில்லாமல் உளறிட்டனோ அப்படிங்கிற மாரி ஆயிடுச்சு.
அதெல்லாம் ஒன்றும் இல்லை அண்ணி, நீங்கள் ஃப்ரீயாக விடுங்க.
பரவாயில்லையே, உள்ளுக்குள்ளே கஷ்டமாக இருந்தாலும் வெளியில் சிரிச்சுக்கிட்டே பதில் சொல்கிற. ம், நீ பொழைச்சிப்ப. சரி நிலா, டைம் ஆகுது. நான் டேபிள் எல்லாத்தையும் எடுத்து வைக்கிறேன். நீ போய் எல்லாரையும் சாப்பிட கூப்பிடு.
ஆ சரிங்க அண்ணி.
பரவாயில்லையே, நல்லா தான் வேலை செய்யுது.
அத்தை, சாப்பாடு ரெடி ஆயிடுச்சு, சாப்பிட வாங்க எல்லாரும்.
ம் சரிம்மா, அர்ஜுனை கூப்பிடு.
என்ன இங்கே என் பேர் அடிப்படுது? அடிலாம் படலை, எழுந்திருச்சு வா. நக்கல் தாண்டா உனக்கு.
என்னங்க, சாப்பாடு ரெடி ஆயிடுச்சு, சாப்பிட வாங்க.
ஓ, இதுக்கு தான் என் பேரை கூப்பிட்டுட்டு இருந்தீங்களா? எனக்கும் ரொம்ப பசிக்குதான், வாங்க சாப்பிட்லாம்.
அத்தை நகருங்க, எனக்கு மறைக்குது. ஐயோ சாரிங்க மேடம், தெரியாம வந்து நின்னுட்டேன்.
ஏய் குட்டி, என்ன என் பொண்டாட்டியே நீ மிரட்டுறியா நீ? அதெல்லாம் நீ என்ன பேசினாலும் அவ காதில் கேட்காது. டிவி ஆஃப் பண்ணாதான் நம்ம பேசுறது அவ காதுலே கேட்கும், நமக்கும் பதில் சொல்லுவா. அக்கா எங்க? அக்கா கிட்ட முதல்ல இவ்வளோ ஸ்ட்ரிக்டாக இருக்க சொல்லணும். ரொம்ப ஓவராக டிவி பார்க்குறா.
சரி சரி போதும், ஆள் ஆளுக்கு என் பேத்தியை குறை சொல்லிகிட்டே இருப்பீங்க. போங்க எல்லாரும் போய் சாப்பிடுங்க, டைம் ஆகுது.
உன் பேத்தியை ஏதாவது நாங்கள் சொன்னால் உடனே வரிஞ்சுக்கிட்டு வந்துடுவியே. மா, உன்னால தான் இவ ரொம்ப கெட்டு போறா, ஓவராக செல்லம் கொடுக்குற.
அதெல்லாம் யார் சொன்னாலும் உங்க அம்மா கேட்க மாட்டா.
அதான் சொல்கிறேன்ல, போங்க எல்லாரும் போய் சாப்பிடுங்க, தேவையில்லாதெல்லாம் பேசிகிட்டு இருப்பீங்க.
ப்ரோ, இதுக்கு மேலே பேசணும் நம்மளுக்கு நைட்டு சாப்பாடு கிடைக்காது. அதனால் இப்பயே ஒழுங்காக சாப்பிட போயிடலாம். அதுவும் கரெக்டு தான். வா வா, நம்ம கிளம்பலாம். அவங்களாவது அவங்க பேத்தியாவது.
ஹே பப்ளி, இவ்வளோ நேரமா? வேலையெல்லாம் முடிஞ்சிருச்சா?
ஆ முடிஞ்சிருச்சுங்க.
ஹே என்னாச்சு?
ரொம்ப நாளைக்கு அப்புறம் ஆஃபீஸ் போயிட்டு வந்திருக்கேன்ல, அதான் ஒரு மாதிரி டயர்டாக இருக்குது.
வேற எதுவும் இல்லைல்ல?
இல்லைங்க, வேறு எதுவும் இல்லை, டயர்டாக இருக்குது அதான்.
நானும் வந்ததுலேருந்து கவனிச்சுட்டு தான் இருக்கேன். எங்களை சாப்பிட கூப்பிட வந்தப்போ கூட நல்லா தான் இருந்த. ஆனால் சாப்பிடும்போது ஏன் ஒரு மாதிரி டல்லாக இருந்த?
அதான் சொல்கிறேன்லங்க, ரொம்ப டயர்டாக இருக்கேன்னு. அங்கேயும் வேலை செஞ்சுட்டு இங்கேயும் வந்து வேலை செஞ்சேன்ல, அதான் ரொம்ப டயர்டாயிடுச்சு.
மற்றபடி வேற எதுவும் இல்லைல்ல?
இல்லை அர்ஜுன், வேறு எதுவும் இல்லை. அர்ஜுன்.
ம் சொல்லு பப்ளி.
உங்களுக்கு ஏதாவது என்கிட்ட சொல்லணும்னு இருக்கா?
இப்போ எதுக்கு இவ இப்படி கேட்குறா?
அர்ஜுன், உங்களை தான். நீங்கள் ஏதாவது என்கிட்ட சொல்லணுமா?
ம் ஆமாம், உன்கிட்ட ஒன்று சொல்லணும்.
ம் சொல்லுங்கள், நான் கேட்குறதுக்கு ரெடியாக தான் இருக்கேன்.
Good night Babli.
ம்.
என்னாச்சு இவளுக்கு? எதுக்கு இப்படிலாம் நடந்துக்கிறா?
உங்களுக்கு எப்படி அர்ஜுன் என்கிட்ட இவ்வளோ பெரிய விஷயத்த மறைக்கணும்னு தோணுச்சு? என்கிட்ட நீங்கள் எல்லாமே சொல்லுவீங்கன்னு நினச்சேன், எனக்கு உண்மையாக இருப்பீங்கன்னு நினச்சேன். ஆனால் அர்ஜுன், நான் நினச்ச மாதிரி நீங்கள் இல்லை அர்ஜுன். நான் உங்களுக்கு உண்மையாக தான் இருந்தேன். ஆனால் நீங்கள் எனக்கு உண்மையாகவே இல்லை அர்ஜுன். என் மேலேயும் உங்களுக்கு நம்பிக்கையே இல்லை. என் மேலே நம்பிக்கை இருந்தால் நீங்கள் இவ்வளோ பெரிய விஷயத்தை என்கிட்ட இருந்து மறைச்சிருக்க மாட்டீங்க. என்னை உங்களுக்கு பிடிக்கவே இல்லையா அர்ஜுன்? அப்போது இந்த காரணத்துக்காக தான் என்னை கல்யாணம் பண்ணீங்களா? என்னை பிடிச்சிருக்குன்னு சொன்னீங்களா? அர்ஜுன், எனக்குள்ளே எவ்வளவோ கேள்விகள் இருக்குது. ஆனால் எனக்கு என்ன பண்ணணும்னு தெரில அர்ஜுன். உங்ககிட்ட கேட்கலாமான்னு கூட எனக்கு தெரியல அர்ஜுன். ஆனால் ரொம்ப கஷ்டமாக இருக்குது, என்னால் முடியல அர்ஜுன். அண்ணி இதை வந்து கேட்டதுலேருந்து என்னால் முடியல அர்ஜுன். யாருக்கிட்டேயும் அந்த வருத்தத்தை வெளில காமிக்காமல் சிரிச்சுக்கிட்டே இருக்கேன். எனக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியல அர்ஜுன். ஆனால் நீங்கள் இப்படி பண்ணுவீங்கன்னு நான் எதிர்பார்க்கல அர்ஜுன். எனக்கு ரொம்ப வலிக்குது அர்ஜுன்.
பப்ளி தூங்கிட்டியா?
ம் ஆமாம் அர்ஜுன், தூங்கிட்டேன்.
தூங்கிட்டேன்னு நீயே ஏன்டி பதில் சொல்கிற?
அர்ஜுன் ப்ளீஸ், எனக்கு இப்போ பேசுகிற மைண்ட் செட் இல்லை. எனக்கு ரொம்ப டயர்டாக இருக்குது. நான் காலையில் பேசுகிறேன். தயவு செஞ்சு என்னை டிஸ்டர்ப் பண்ணாதீங்க.
ஓ ஓகே ஓகே, நீ ரெஸ்ட் எடு. இவ பேசுறதெல்லாம் ஒன்றும் சரியில்லையே, ஏதோ நடந்திருக்கு.
அர்ஜுன்.
சொல்லுமா, தூக்கம் வரலையா?
அர்ஜுன், என்ன உங்களுக்கு பிடிக்குமா?
ஆ, பிடிக்கும்.
எந்த அளவுக்கு பிடிக்கும்?
அது எப்படிம்மா சொல்ல முடியும்? எனக்கு இதுக்கு பதில் தெரில.
அப்போ எதனால் உங்களுக்கு என்னை பிடிச்சது?
இதுக்கும் எனக்கு பதில் தெரியல. ஆனால் உன்னை எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
ஹோ,
இப்போ எதுக்கு இந்த கேள்வியெல்லாம் கேட்டுட்டு இருக்கா? இவளுக்கு என்னதான் ஆச்சு?
இப்போ கூட நீங்கள் என்கிட்ட உண்மையை சொல்கிறீங்களா பொய் சொல்கிறீங்களான்னு தெரியல அர்ஜுன்.
சத்தியமாக நான் பொய் சொல்லலடி. எனக்கு தெரியும் நான் அந்த கண்ணுக்காக தான் உன்கிட்ட பழகுனேன்னு. ஆனால் அதெல்லாம் ஆரம்பத்தில் பண்ணேன்டி. ஆரம்பத்தில் இன்ட்ரெஸ்ட் இல்லாமல் எனக்கு என்னோட பொருள் எனக்கு தான் வேணுங்கிற பிடிவாதத்தில் இருந்தேன். ஆனால் உன் கூட பழகுனதுக்கு அப்புறம்தான் நீ இல்லைன்னா என்னோட லைஃபே இல்லைன்னு நான் புரிஞ்சுக்கிட்டேன். சத்தியமாக நீ இல்லைன்னா என்னோட லைஃபே இல்லடி. இப்போது திடீர்னு இதேமாரி கேள்விலாம் கேட்குற, எனக்கு என்ன யோசிக்கிறதுன்னு தெரியலடி. ஆனால் உன்கிட்ட ஒரு விஷயத்த நான் மறைச்சிட்டு இருக்கேன். அது என்னை ரொம்ப குற்ற உணர்ச்சியாக இருக்கு. ஆனால் சத்தியமாக சொல்கிறேன், இதை நான் மறைக்கணும்னு நினைக்கல. ஏதோ ஒரு காரணத்துக்காக சொல்லாமல் இருக்கேன். ஆனால் கண்டிப்பாக அந்த விஷயத்த நான் சொல்லிடுவேன். இந்த ஒரு விஷயத்த மட்டும் உன்கிட்ட இருந்து நான் மறைச்சிட்டு இருக்கேன். என்னை மன்னிச்சிடுடி.
நீங்கள் என்ன தான் சொன்னாலும் என் மனசு எதுவும் ஏற்றுக்க மாட்டுது அர்ஜுன். எனக்கு என்னமோ தேவையில்லாமல் உங்கள் லைஃப்பில் நான் வந்துட்டேன்னு தோணுது.